அண்ணா, ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எங்கெங்கேயோ பார்த்து சரியாகாத நோய்கள் எல்லாம் வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் கொடுத்து துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 16 வகையான எண்ணெயை வச்சு, பச்சை இலை மூலிகையை வச்சு இந்த பாத சிகிச்சை ஒத்தனை வைத்தியம் கொடுக்கறாங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற நோய்கள் எல்லாமே சரியாகுது. வெளியூர்ல இருந்து சிகிச்சைக்கு வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இருக்கு, சாப்பாடு வசதி இருக்கு. 4000க்கும் மேற்பட்ட வியாதிகளுக்கு முழுமையான தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. போகர் சித்த வைத்தியசாலை, திண்டுக்கல் SSM college அருகில், குட்டத்துப்பட்டி. மேலும் விவரங்களுக்கு வீடியோவுக்கு மேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன், நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை வாதம். கொஞ்சம் சின்ன வயசுலேயே உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து குணப்படுத்த முடியாதுன்ட்டு இல்லை, கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண குணமாக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போகர் சித்த வைத்தியசாலை, திண்டுக்கல் SSM college அருகில், குட்டத்துப்பட்டி. வெளியூர்ல இருந்து சிகிச்சைக்கு வரவங்களுக்கு தங்குறதுக்கு ரூம் வசதி இருக்கு, 3 நேரம் சாப்பாடு ஃப்ரீங்க. நோயற்ற வாழ்விற்கு போகர் சித்த வைத்தியசாலை.